வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஸ்ரீஜாவின் முகத்தில் வந்து கிளியுது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. நம்ம ஸ்ரீஜா வந்து போலியாக நடிச்சிட்டு இருக்க அவங்க மாமாவும் அத்தையும் மட்டும் நடிச்சிட்டு இருக்கவங்களுக்கு முகத்திரைய இசை வந்து அவங்க ஒரிஜினல் மனைவியை வர வச்சு அந்த இடத்துல கிழிச்சு எறிகிறாங்க. அதோட போலியாக வந்து நடிக்க வந்தீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சுபத்ரா வெளுத்தெடுக்கிறாங்க. அப்போ தான் பானுமதியோட திட்டம், அவங்க தான் இவங்களை ஏற்பாடு பண்ணி இந்த ஸ்ரீஜாட்ட நடிக்க விட்டது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா, என்ன நீ பானுமதியோட சேர்ந்து என்ன கூட்டு சதி திட்டம் எல்லாம் போட்டிருக்க ஸ்ரீஜா அப்படின்னு வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அவங்க பித்தலாட்டம் நிரூபிக்கப்படுதுன்னு சொல்லலாம். இந்த சைடை பார்த்தோன்னா நம்ம ரம் ரம்யா அந்த சாமியார் சொன்ன மாதிரி நம்ம உண்மையை போட்டு உடைச்சி இசைக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும், ஸ்ரீஜா வந்து விஷால் கையால் தாலி கட்டிடக்கூடாது அப்படின்னு வந்து மண் மண்டபத்துக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்களும் வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அதோட ஸ்ரீஜாவை அடித்து வெளுத்து பானுமதி கிட்ட ஓட வைக்கிறாங்க நம்ம சுபத்ரா. இசை விஷால் திருமணம் நடக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா அது ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ஸ்ரீஜா வந்து இசை இருந்தால் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு வந்து எனக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. நான் வந்து நிம்மதியாக விஷால் கையால் தாலி கட்டணும்னா இந்த இசை இங்கே இருக்கக்கூடாது, அவளை எதையாவது பண்ணி இந்த மண்டபத்தை விட்டு ஓட வைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு பெரிய ஸ்கெட்சை போட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம இசை வந்து நினைக்கிறாங்க, என்ன ஆனாலும் பரவாயில்லை கடவுளே, அந்த ஸ்ரீஜா இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு தான் இந்த வீட்டுக்கு மருமகளாகணும்னு துடிக்கிறா, அது மட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்னு வந்து வேண்டிட்டு இருக்க நம்ம இசைக்கு ஒரு நெத்தி அடிக்கணுங்க ஒரு வாய்ப்பு அல்வா கணங்காக வந்து கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம இசைக்கு வந்து தெரிய வருது, ஒருத்தர் வந்து அவங்க மாமா ஸ்ரீஜாவின் மாமாவாட்டு நடிச்சிட்டு இருக்க அந்த ஆளை பார்த்து இவன் ஒரு சரியான பித்தலாட்டக்காரன், இவன் எதுக்காக கோட்டை சூட்டை போட்டுட்டு இந்த மண்டபத்தில் சுற்றிட்டு தெரியான்னு தெரியலையே அப்படின்னு வந்து இசைட்ட வந்து கேட்குறாங்க. இது யாருமா அப்படின்னு வந்து அதான் மணப்பொண்ணு ஸ்ரீஜாவோட மாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவனே ஒரு பிராடு பித்தலாட்டக்காரன், இவன் எதுக்காக இப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. என்ன பித்தலாட்டம் பண்ணுனாரு எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு வந்து நம்ம இசை கேட்குறாங்க. அதுவாமா நான் சொல்லுறேன், இவனுக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்குது, இப்போ நடிக்கிறான், இங்கே வந்து இந்த பொம்பளை யாருன்னே தெரியாது, அவளை கூட்டி வச்சுட்டு ஏதோ பணத்துக்காக வந்து இவன் மாமா வேஷம் போட்டு நடிக்கிறான்னு தோணுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோர்த்து விடுறாங்க. இதை கேட்டதும் ஆடி போன இசை, இப்போவே நான் இதை சுபத்ரா அத்தைக்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓடி போகிறாங்க. நம்ம சுபத்ராவை பிடிச்சி இந்த பாருங்க, இப்படியெல்லாம் வந்து இவன் ஃப்ராடு அப்படின்னு வந்து சொல்லிடலான்னு பார்த்தா இதுலேயும் வந்து நம்ம ஏதாவது செய்தோம் அப்படின்னு வந்து எடா கூடாமல் அந்த ஸ்ரீஜா பண்ணிடுவா. அதோட இவரோட ஒரிஜினல் மனைவியை வர வைப்போம் அப்படின்னு வந்து அவங்க மனைவியோட ஃபோன் நம்பர் இருக்குன்னா தாங்க, அவங்கள வர வைக்கும் அப்படின்னு வந்து அவங்க மனைவியோட ஃபோன் நம்பரை வர வச்சு கோட்டு சூட்டை போட்டுட்டு சுற்றுனா யாரை நீ கண்டுபிடிச்சிக்கிட மாட்டேன் அப்படின்னு வந்து திரியிறியாடா, உண்மையை சொல்லுடா, எதுக்குற நீ பணத்தை வாங்கிட்டு இப்படி ஒரு பிராடுத்தனத்தை பண்ணுற அப்படின்னு வந்து அந்த ஆளோட ஒரிஜினல் மனைவி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அப்போதான் நம்ம சுபத்ரா ஓடி வராங்க. என்னம்மா நீங்கள் இவரை எதுக்காக போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், அம்மா உங்களுக்கு ஒன்றும் தெரியாதும்மா, இவன் சரியான பிராடு, என்னோட கணவர் தான் இவன், எதுக்காக பணத்தை வாங்கிக்கிட்டு இப்போ இந்த பொம்பளைக்கு மனைவி வேஷம் போட்டுட்டு திரியான்னு எனக்கு தெரியுது, கணவன் வேஷம் போட்டுட்டு திரியான்னு எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையை வந்து கொடுக்குறாங்க அவங்க ஒரிஜினல் மனைவி. அதோட வந்து ஸ்ரீஜாவை பிடிச்சி, என்ன ஸ்ரீஜா இதெல்லாம் உங்கள் ஒரிஜினல் அத்தை மாமா இல்லையா இவங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல இப்போ கேட்டு வந்து நம்ம ஸ்ரீஜாவின் சொட்டையை முடிக்கிறாங்க. அவளோட கேடித்தனம் வந்து பித்தலாட்டம் எல்லாம் வந்து வெட்ட வெளிச்சமாகுது. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அந்த சாமியாரோட வாக்கை கேட்டு உண்மையை சொல்லணும் அப்படின்னு வந்து ரம்யா ஓடி வராங்க. அப்போ தான் சுபத்ரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, உங்கள் பையன் எந்த தப்பும் செய்யலை, இந்த ஸ்ரீஜா ஏமாத்து வேணும்னு அவன் தப்பு பண்ண மாதிரி நம்ப வச்சுக்கிட்டு திரியா, ஆனால் அவர் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா ஆடி போகிறாங்க நம்ம ஸ்ரீஜா. நம்ம இந்த ரம்யா ஏன் இப்போ இந்த இப்போ வந்து இப்படி உண்மையை போட்டு உடைக்கானே தெரியலை, ஏன் இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நான் உண்மையை சொல்லியே ஆகணுமா, இதெல்லாம் பித்தலாட்டம் ஃப்ராடு வேணும்னு வந்து செய்யக்கூடிய வேலை, இந்த ஸ்ரீஜா உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு தான் இப்படியெல்லாம் வந்து நடிக்கிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டு அப்படியே வந்து ஆடி போகிறாங்க சுபத்ரா. என்ன இந்த ஸ்ரீஜா இப்படிப்பட்டவளா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உங்கள் பையன் எந்த தப்பும் பண்ணலாமா, அவருக்கு மயக்க மருந்து அவர் குடித்த ஜூஸில் போட்டு மயக்கமாவி அதுக்கு பிறகு தான் வந்து நெருக்கமாக இருந்தது மாதிரி ஃபோட்டோவை என்ன வச்சு தான் இந்த ஸ்ரீஜா வந்து எடுக்க சொன்னா அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. அப்போ உடனே வந்து விஷால் வந்து எந்த தப்பும் பண்ணலையா, இது தெரியாமல் நான் என் பையனை வந்து தப்பு பண்ணிட்டான் தப்பு பண்ணிட்டான்னு நான் அவன் முகத்திலேயே முழிக்காமல் நான் தெரிஞ்சேனே, நான் என்ன தப்பு செய்துட்டேன், என் பையனுக்கு நான் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டேனே அப்படின்னு வந்து சுபத்ரா அந்த இடத்துல நொந்துக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா இசை தான் என்னோட மருமக, எனக்கு வந்து சரியான மருமக வந்து இசை தான், இந்த ஸ்ரீஜா இல்லை, இவ்வளோ பித்தலாட்டத்துக்கு இடையில எதுக்குடி நீ வந்து என் பையனை லவ் பண்ணது மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடணும்னு துடிச்சா, இதெல்லாம் சொல்லு, பானுமதிக்கும் உனக்கும் என்ன கூட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜாவை அடித்து வெளுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் எங்கள் அம்மா இருபதுக்கு வருஷத்துக்கு முன்னாடி இறந்தாங்க, அதுக்கு காரணம் நீ தான் சுபத்ரா அப்படின்னு வந்து கோபத்தில் கத்துறாங்கங்க ஸ்ரீஜா. எங்கள் அம்மா தெரியுமா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒரு மியூசிக் காம்படிஷன் வச்சிருந்தல, அதில் பாட்டு பாட எங்கள் அம்மா வந்தாங்க, ஆனால் ஒரு சின்ன பிள்ளைக்கு பாட்டை திருடி பாடிட்டாங்க அப்படின்னு வந்து எங்கள் அம்மாவுக்கு கையில் இருந்த அந்த பிரேஸை வாங்கி நீ அந்த பிள்ளைக்கு கொடுத்த ஒரு ஞாபகம் இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க சுபத்ரா. ஓ அந்த ஃப்ராடு பண்ணவளோட பொண்ணா நீ அப்படின்னு வந்து, ஆமாம் அன்னைக்கு நடந்தது என்ன தெரியுமா, அது முடிஞ்ச உடனே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து இந்த அவமானம் எனக்கு வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத அவமானம், நான் இனி உயிரோடையே இருக்க மாட்டேன்னு, நான் பச்சை பிள்ளை என்னை விட்டுக்கிட்டு அவங்க இறந்துட்டாங்க, உனக்கு நே உனக்கு வந்து இதுக்கு தான் நான் இத்தனை வருஷமாக பழி வாங்க இருந்தேன், நாங்கள் வந்து எங்கள் அம்மாவை இழந்து நானும் எங்கள் அப்பாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து அழுது ஒப்பாரி போடுறாங்க. ஓ நீ அதுக்கு பழி வாங்க தான் என் பையனை கல்யாணம் பண்ண பாத்தியா அப்படின்னு வந்து சொன்னோன்னா, ஏ விஷால் புரிஞ்சிக்க, இப்போ மாதிரி தெரியுதா இவ வந்து உன்னை லவ் பண்ணது மாதிரி நடிச்சிருக்கா, உனக்கு சரியான மருமக இந்த இசைதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி அம்மாவோட விருப்பப்படியே நம்ம இசையை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா, அந்த ஸ்ரீஜா வேண்டாம், என்னையே நம்ப வச்சுட்டா, என்னை ஏமாற்றி நான் அவளுக்கு கூட தப்பாக இருந்தது மாதிரி வந்து கிரியேட் பண்ணியிருக்கா, அதனால இவளை கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு வந்து இசையை இசையை கல்யாணம் பண்ண நம்ம விஷாலும் வந்து சம்மதிச்சுறாங்க. அதோடு ஸ்ரீஜா வெளுத்து கட்டி அடியை வாங்கி நம்ம பானுமதி கிட்ட போய் வந்து உண்மையெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க. ஐயோ வெண்ணெய் திரண்டு வர நேரம் தாலியை போட்டு உடைச்சக்கரையா, என் கதையெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு, இனி நான் விஷாலுக்கு மனைவி ஆக முடியாது, அந்த இசை வந்து அந்த இடத்துக்கு போயிட்டா அப்படின்னு வந்து இனி எது பண்ணாலும் இந்த கல்யாணம் நிற்க முடியாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஏன் கல்யாணம் வேணா முடிக்கலாம், ஆனால் விஷாலு கூட வாழ முடியாத அளவுக்கு நம்ம டார்ச்சர் கொடுப்போம், ஏன் அதை பண்ணுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜாவும் பானுமதியும் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையில எடுத்துட்டாங்கன்னே சொல்ல சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா விஷாலுக்கும் இசைக்கும் வந்து கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்குது. நடந்து முடிந்த கையோட நம்ம ராகவு வர்ஷினிக்கு கல்யாணம் நடக்குது. ரெண்டு பேரும் நம்ம வீட்டு பொண்ணுங்க தான் அந்த வீட்டு மருமகளாயிருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம ருக்கு குடும்பம் வந்து சந்தோஷத்துல மிதக்குது. அதோட பார்த்தோன்னா இந்த இசைக்கு எங்கேயோ வந்து லக்கு இருக்குது, அதனால தான் மறுபடியும் வந்து விஷால் வாழ்க்கையில இவ வந்துட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ருக்குமணி வந்து நினைக்கிறாங்கங்க.